மறுகரைக்கு செல்வோம் வாருங்கள். இன்று நமது பங்கில் நம்முடைய மறைக்கல்வி மாணாக்கர்கள் மறைக்கல்வி மாணாக்கர்கள் புதிய அனுபவத்திற்கு செல்கிறார்கள். மறுகரைக்கு செல்வோம் அன்பு பிள்ளைகளே வாருங்கள் அப்படின்னா, டியர் குட்டீஸ் டேய் மறுகரைக்கு செல்வோம் வாருங்கள் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி எதிர்த்துக்கிறீங்க? அது போலதான் இன்றைய குழந்தைகள் நீங்கள் உங்களெல்லாம் நிஜமாலுமே இந்த மறைக்கல்வி வகுப்புகளுக்கு அனுப்பியிருக்கிற உங்களுடைய பெற்றோர்கள் பேறு பெற்ற பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில கிடைச்ச அனுபவங்கள், அவர்கள் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிற விசுவாசம், இறைப்பற்றை தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்படியே கொடுக்க ட்ரை பண்றாங்க. அவங்க வாழ்க்கையில சம்பாத்தி வைக்கிற மிகப்பெரிய சொத்து காரு காரு வீடு எல்லாம் கிடையாது. இந்த விசுவாச வாழ்க்கை தான் அவர்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை உங்களுக்கு அப்படியே குறைவுபடாமல் தரலான்னு சொல்லிட்டு உங்க அப்பா அம்மா உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? You can clap for them. Yes, இந்த மாணாக்கர்களை அனுப்பி வைத்த அத்துணை பெற்றோர்களுக்கும் நன்றி. இதுதான் நம்முடைய கிறித்துவ வாழ்க்கையின் மையமாக இருக்க வேண்டும். இந்த மறைக்கல்வி வகுப்பில் வெறும் விசுவாசத்தை மட்டும் கொடுப்பவர்களாக அல்லாது, இதோ இந்த காலகட்டங்களில் வாழ்வியலில் வேரோடி போய் கிடக்கின்ற ஒரு குறிப்பிட்ட வயசு வந்துட்ட பிறகு அப்பா அம்மாவெல்லாம் ஏஜ்டு ஹோமில் சேர்க்கிற கல்ச்சர் வந்து ரொம்ப நாகரிகமாக வந்துடுச்சு. இந்த நாகரிகங்கள் வளரக்கூடாது. வீட்டிலேயே வச்சு நம்ம குழந்தைகள் நம்மளை பார்க்கணுன்னா இந்த ஞான தேச கிளாஸுக்கு, இந்த மறைக்கல்வி வகுப்புகளுக்கு கண்டிப்பாக அவர்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு எது உண்மையான அன்பு, எது உண்மையான பற்று, எது உண்மையான கடமை, அவர்கள் வாழ்வில் இன்றியமையாத உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று இன்றைய காலகட்டங்களில் அவர்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். அவர்களுடைய வாழ்க்கையில் வெறும் விசுவாசத்தை மட்டும் பெற்றோர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக மட்டுமல்லாமல் சமூக நலனில் அக்கறை கொள்பவர்களாக இங்கு வருவதால் நிறைய மாணவர்களை பார்க்கிறார்கள். பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து வந்து இருக்கிற ஒரு மாணவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு ஒரு கலந்துரையாடல் ஏற்படும். பல மாணவர்களை பார்க்கின்றார்கள். ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை அவர்களால் கையாள முடியும். இங்கிருந்து தான் அவர்கள் பிற்காலத்தில் இந்த உலகிற்கு ஒரு அன்பளிப்பாக புதிய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். அது ஆகையால் இந்த வகுப்பானது வெறும் விசுவாசத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கிற வகுப்பாக மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், அவர்களுடைய கடமைகள் பின்னாடி அவங்களும் வளர்ந்து பெரியாளான பிறகு தங்களுடைய பெற்றோர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், திரு ஆலயங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், இந்த சமூகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுக்குகின்ற ஒரு பாடகசாலையாகத்தான் நம்முடைய வகுப்பு, நம்முடைய மகு நம்முடைய மறைக்கல்வி வகுப்பானது இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் அனைவரையுமே நான் அன்போடு இன்றைய மறைக்கல்வி வகுப்புக்கு அழைக்கிறேன். உங்களை அழைத்து உங்களை இங்கு பக்குவப்படுத்தி அனுப்பி வைத்த உங்களுடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தையும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.